ராமதூதன் ஆடே, ராமதூதன் ஆடே, ராமதூதன் ஆடே. ஆஞ்சநேய தேவி பாலன் வாரி வளர்த்தேன் சீரன். என் பெயரோ வீராஞ்சநேயன். என் தாய் தந்தர்கள் வாயு பகவான் அஞ்சனா தேவிக்கு ஒரே பாலன், ஒப்பற்ற பாலனாக இருந்து வருகிறேன். என்னுடைய பிறப்பின் ரகசியமே புதுமையானது. ஒரு நேரத்திலே சிவனும் பார்வதியும் அவர்கள் ஒன்றாக இணைந்தார்கள். அப்படி இணைய காலத்திலே சிவனுடைய சுக்கிரமானது பூமியிലേക്ക് வருகின்றது. அப்படி சுக்கிரமானது பூமியிலே வந்தால் இந்த பூமியானது அழிந்துவிடும் என்ற காரணத்தினால் வாயு பகவான் அந்த சுக்கிலத்தை எடுத்துக்கொண்டு போய் என் தாயுடைய அஞ்சலியை வைத்து சேர்த்து கர்ப்பமானதான் உண்டானவனான். அதற்கு என்ன காரணம் என்றால், என்னுடைய கிஷ்கிந்தி ஆள்கின்ற வாலி சுக்கிரவன் என்னுடைய தாய் மாமன்கள். என் தாயோ அஞ்சனா தேவி அழகாக இருக்கின்றார். என்றால் வானர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்று எண்ணத்தினால் என் தாயை ஒரு கன்னிகாமரத்திலே வைத்து பாதுகாத்து வந்தார். அப்படி பாதுகாத்து வருகின்ற நேரத்திலே என் தாயினுடைய கற்பத்தில் பிறந்த நான், அஞ்சனா தேவியின் வயிற்றில் பிறந்த நாள் எனக்கு வீராஞ்சநேயன், வீராஞ்சநேயன் என்ற பெயர் எடுத்தார்கள். அப்படி என்றால் அந்த கிஷ்கிந்தியிலே என்னுடைய தாய் மாமன்களாகிய வாலி சுக்கிரன் உற்ற தோழனாகும் அமைச்சனாக இருந்து வருகிறேன். என் தாய் தந்தை என்னுடைய தாய் மாமன்களை பார்க்க வேண்டும். வருகிறேன். ஜெய் ஆஞ்சநேயன், ஜெய் ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயா,
மாமா, மாமா வணக்கம், வணக்கம் மாமா, என்னை வாழ்த்துங்கள்.
ஆஞ்சநேயா, இன்று போல் நீ நீடோடி காலம் வாழ வேண்டும்.
மாமா. ஆமா, என்றுமில்லாமல் என்னை வெகு சீக்கிரமாக இந்த அரண்மனைக்கு வழத்த காரணம் என்று சொல்ல வேண்டும்.
ஆஞ்சநேயா, அண்ணன் அழைத்ததாக ஒரு குரல்.
மாமா, என்ன பெரிய மாமா வாலி நம்ம இருவரையும் அழைத்திருக்கின்றதா?
அண்ணன் அழைத்திருக்கின்றார்.
அப்படி புறப்பட்டு போகலாம், ஆகட்டும்.
புறப்படலாம். அந்த பிளதுவாரத்திற்கு இடையே சமராயுதம் செய்வதாக கூறுகின்றார்.
என்ன மாமன் ஆஞ்சநேயன் இந்த ஆஞ்சநேயரை அழைத்ததற்கு காரணத்தோடு தான் அழைத்திருக்கின்றார்.
ஆமாம், இப்போதே அண்ணனை சந்தித்து வருகிறேன்.
சரி, புறப்படுங்கள் போகலாம். ஆ
என்ன இது தம்பி சுக்ரீவா, வாடா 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 வாடா.
அண்ணா, தாசம் தாசம் தாசம்.
ஏய் ஏய் யாரவன்?
மாமா,
ஏய் சொல்றாங்க.
கொண்டாய.
வாடா என் செல்வமே, வளர்குலத்தில் வாடா என் செல்வமே,
வாடாய செல்வமே மலர் குலத்திலாகவே வாடாய செல்வமே.
வாடா என் செல்வமே, வளர்குலத்திலகமே வாடா என் செல்வமே. கோடான கோடி பேர்கள் துணைய வந்து காவல், கோடான கோடி பேர்கள் துணைய வந்து காவல். உன்னை எதுக்கு கூட்டம் தெரியுமா?
அண்ணா
அதோ தெரியும் மலைப்பிடாதத்துக்குள்ளே சமுதாயம் வந்திருக்க போறேன். 72 வல்லர வானர சேனைகளும் நீங்கள் புறம் காவல் காக்க வேண்டும். என்னை கொன்ற அந்த உந்துமி ராட்சசன் வெளியே வந்தால் எல்லாரும் ஒருங்கிணைந்து அவனை கொன்று குவித்து விடுங்கள். சர்வ ஜாக்கிரதை, வாயற்படியிலே காவல் இருக்க வேண்டும்.
ஜாகிரதையாக இருக்கின்றன,
வரட்டுமா?
மாமா, நீங்கள் கூறிய பிரகாரம் நாங்கள் பிறத்துவாரத்தில் நானும் மாமாவும் காவல் இருக்கிறோம்.
புறப்படுங்கள்.
72 வல்லர வானர சேனைகளோடு காவல்.
ஆமா, அதனால
ஏன்னா வந்துங்கிற சாதாரண ஆள் இல்லை, மாயாவி.
ஆமா மாயாவி.
அவனை சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அண்ணா
சரி ஆகட்டும் அம்மா.
என்னை மீறி வெளியே வந்தால் கொன்று குவித்து விடுங்கள்.
சென்றார்.
ஆகட்டும், வரட்டுமா? சர்வ ஜாக்கிரதை.
அப்படியே சென்று வாருங்கள் மாமா.
ஆஞ்சநேயா
மாமா பிளத்துவாரத்தில் உள்ளே சென்று விட்டார்.
சென்று விட்டார்.
அங்கே சமர யுத்தம் நடக்க போகிறது.
நடக்க போகின்றது.
நாம் வாயிலே காவலாக இருக்க வேண்டும்.
இதே இந்த பிளதுவாரம் வாயற்படியிலே நாம்
ஏனென்றால் மாயாவி தப்பி வந்து விட்டால் அவனை இருவரும் சேர்ந்து கொண்டு விட வேண்டும்.
கொன்று விட வேண்டாம்.
புறப்பட போகலாம்.
நீ புறப்படு. அண்ணா
மாமா
ஆஞ்சநேயா,
மாமா,
இந்த பிளதுவாரம் வழியாக உதிரமாகப்பட்டது ஆட்டோட்டமாக ஓடோடி வந்து கொண்டிருக்கிறது.
இந்த பிளத்துவாரத்து வழியிலே வெள்ளம் போல உரோமங்களை கலந்து வெள்ள உதிரமாக பெருகிக் கொண்டு வருகிறது.
இந்த உதிரமாகப்பட்டது.
ஆமா, இந்த உரோமம் உதிரமாக யார் தெரியுமா?
யார்?
உங்களுடைய அண்ணன் வாலியின் உதிரம் தான்.
ஆஞ்சநேயா என்ன சொல்கின்றார்?
ஆமா மாமா இறந்து விட்டார்.
என்னுடைய அண்ணனா?
ஆஞ்சநேயா, நான் தான் முக்காலம் உணர்ந்து சொல்லக்கூடிய ஜாமவந்தன் பேசுகிறேன்.
மாமா, ஐயா சாமுவேந்தரே,
அரசன் இல்லாத நாடு சுகப்படாது. ஆகையினால் உன் கரத்தினாலே சுக்ரீவனுக்கு முடிசூட்டி கணவன் மனைவியாய் அரியணையில் அமரச் செய் உன் கரத்தாலே.
அப்படியே ஆகட்டும். சும்மா மாமா, ஒரு நாடு மன்னன் இல்லாத நாடு சுடுகாடு என்று சொல்லுவார்கள்.
ஆஞ்சநேயா, ஆமாம்
உங்க அண்ணனை இறந்து விட்டார். உங்களுக்கு பிறகு நீங்கள் தானே இருக்கின்றீர்கள். அதனால் அந்த நாட்டை இந்த கிருஷ்ணன் நீங்கள் தான் ஆள வேண்டும்.
ஆஞ்சநேயா, அண்ணன் இருந்து விட்டாரா என்பதே எனக்கு தெரியவில்லை. ஏதோ உதிரமாகப்பட்டது பெருக்கோட்டி வருகின்றது என்று நான் நினைத்து இப்போது என்னுடைய அண்ணன் இருந்து விட்டார் என்று ஜாம்பவான் கூறிக்கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த நாட்டு மக்களுக்கு நானே மன்னனாக இருந்து மணிமுடி சூட்டி மன்னனாக ஆட்சி புரிகின்றார்.
சிறப்பாக ஆட்சி புரிய வேண்டும். ஆமா, அப்படி ஆகட்டும்.
இப்போதே மணிமுடி
இந்த கிஷ்கிந்தையின் மன்னன் சுக்ரீவன் வாழ்க! சுக்ரீவன் வாழ்க! சுக்ரீவன் வாழ்க! வாழ்க! மாமா.
ஆஞ்சநேயா.
மாமா. மாமா.
ஆஞ்சநேயா.
இத பார்த்தாயா? உன்னுடைய அண்ணன் எப்படி சிறப்பாக ஆட்சி புரிந்தார் அந்த வானர கூட்டத்தை, அதே போல நீங்களும் சிறப்பாக ஆட்சி புரிய வேண்டும்.
அப்படியே அப்படியாகட்டும் ஆஞ்சநேயா.
அப்படியே இந்த வீரத்துடன் சென்று இந்த சந்தோஷ செய்தியை உங்கள் மனைவி உரிமைக்கு தெரிவிங்கள். நான் வருகிறேன்.
ஆஞ்சநேயா, என்னுடன் உற்ற நண்பனாக இருந்து எனக்கு மணிமுடி சூட்டி இப்போது உன் அத்தை உரிமையை காண வேண்டும்.
அத்தையை பார்க்கின்றேன்.
உரிமை.